நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
நாகை அருகே பொரவச்சேரி முத்துமாரியம்மன் கோவில் அறங்காவலர் நியமனத்திற்கு கிராம மக்கள் எதிர்ப்பு. அறங்காவலர் தரப்பு கோவில் கதவை பூட்டி சென்றதால் கிராம மக்கள் சாலை மறியல். நாகப்பட்டினம் மாவட்டம் சிக்கல் அடுத்த பொரவச்சேரி கிராமத்தில் இந்து சமய அறநிலையத்துறைக்கு சொந்தமான அருள்மிகு முத்துமாரியம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. இவ்வாலயத்திற்கு 2 ஆண்டுகளுக்கு ஒருமுறை அரசு சார்பில் அறங்காவலர் நியமித்து நிர்வாகம் செய்வது நடைமுறையில் இருந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த 2023ஆம் ஆண்டு அதே கிராமத்தைச் சேர்ந்த முத்தழகன் என்பவர் அறங்காவலராக நியமனம் செய்யப்பட்டார். இதற்கு அப்பகுதி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து அவரை மாற்ற வேண்டுமென உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்து தடையாணை வாங்கி வைத்துள்ளனர். இந்த நிலையில் இன்று இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகளுடன் முத்தழகன் கோவில் அறங்காவலர் பதவி ஏற்றுள்ளார். மேலும் இதை அறிந்த அப்பகுதி கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்துள்ளனர். இதனால் முத்தழகன் மற்றும் அவரது தரப்பினர் கோவிலின் வெளிப்புற கதவு மற்றும் கர்ப்பகிரக கதவினை பூட்டிவிட்டு சென்றுள்ளனர். இதனால் ஆத்திரமடைந்த கிராம மக்கள் கோவில் கதவை திறக்க கோரி திடீரென நாகப்பட்டினம் திருவாரூர் தேசிய நெடுஞ்சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. இதனையடுத்து தகவல் அறிந்து வந்த கீழ்வேளூர் போலீசார் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது கோவிலை பூட்டியதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் கோவிலை திறக்க கோரியும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
பண்ண வேண்டிய வேலை என்ன? ஹெச்ஆர்என்சியில தானே நீங்க முறையிடணும். பப்ளிக் டிஸ்டர்ப்
பண்ணியாச்சு. ஹெச்ஆர்என்சி ஏகப்பட்ட பெட்டிஷன் கொடுத்துருக்கு.
கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
இப்ப கோயிலை வந்து பூட்டிருக்காங்க, நடவடிக்கை எடுக்கல.
கேளுங்க, கொடுத்து நடவடிக்கை எடுக்கல.
கோர்ட்ல வந்து பெண்டிங்ல இருக்கு.
நான் சாலை மறியல் பண்ண போறேன்னு எங்கள்கிட்ட சொன்னீங்களா?
இல்ல சார், இப்பதான் நடந்தது ஹாஃப் அன் ஹவர்ல
நான் கேட்கறது பதில். இது மாதிரி நாங்கள் ஹெச்ஆர்என்சியில் கொடுத்தோம், ஹைகோர்ட்ல கொடுத்தோம், நடவடிக்கை இல்லை, சாலை மறியல் பண்ண போறேன் என்கிட்ட சொன்னீங்களா?
சார். இப்ப வழியும் இல்லை, டைமும் இல்லை.
என்கிட்ட சொன்னீங்களான்னு கேட்கிறேன்.
இப்ப சாயங்காலம் இப்ப பூஜை பண்ணி கோயிலை திறக்கணும்னு உங்கள்கிட்ட சொல்ல சார்.
நான் கேட்கறது பதில்.
இப்ப நீங்க ஒண்ணு கிடையாது. இந்த எங்க நியாயத்தை கேளுங்க.
நான் புரியுது உங்களுக்கு ஏன் நியாயம் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு தெரியும், தெரியும்ல?
உங்களுக்கு வந்து தப்பு பண்றாங்க, நல்லா தெரியும்.
இது தப்பு, பொதுமக்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. எவ்வளவு பேர் அவசரத்துல இருக்கிறாங்க.
இல்ல சார், இப்ப எங்களுக்கு ஒரு நியாயம் பிறக்கணும். தயவு செய்து சொல்றேன். கோயிலுக்கு தான் நாங்க வந்து தனிப்பட்ட ஒரு சொத்து பத்து கருதி வேற.
பேசுவோம் பேசுவோம். கோயிலுக்காக பொதுமக்கள் இடைஞ்சல் பண்ணக்கூடாது.
பொரவச்சேரி ஸ்ரீ முத்துமாரியம்மன் கோவில். நாங்க வார வாரம் வெள்ளி செவ்வாய் வழக்கு போட்டுக்கிட்டு டெய்லியும் இப்போ பூஜை சாயங்காலமும் காலையிலையும் நடத்திட்டு வந்துட்டு இருந்தாங்க. கோயில் கட்டாம அங்க இருந்தது. அப்ப யாரும் வந்து கண்டுக்கல. இப்ப இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒவ்வொருத்தவங்களும் நடத்தி இவ்வளவு செய்யறாங்க. யாரை கேட்டு இவங்க வந்து பூட்டினாங்க இந்த கோயிலை? நாங்க மக்கள் வந்து இவ்வளவு காலையும் சாயங்காலமும் வந்து வழக்கு போட்டுக்கிட்டு இவ்வளவு செஞ்சுக்கிட்டு இருக்கோம். எப்படி நீங்க யாரையும் கேட்காம வந்து பூட்டலாம்? கோயில் கேஸ் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுதுல, எப்படி நீங்க கேட்காம வந்து பூட்டலாம்? மக்கள் இத்தனை பேர் வந்து இங்க நிக்கிறோம். எங்களையும் எதுவும் இல்லாம நீங்க திறக்கவும் மாட்டீங்க. இன்னும் திறந்தாதான் நாங்க வெளியேறுவோம். அது வரை இங்கதான் போராட்டம் நடத்திட்டு தான் இருப்போம். நீங்க எப்ப கோயிலை திறக்கிறீங்களோ அப்பதான் நாங்க வெளில போவோம்.
சேகருங்கிறவங்க தான் மூடுனாங்கன்னு சொல்றாங்க. எங்களுக்கு நாங்க பாக்கல கண்ணார. ஆனா வந்து சாவி அவங்கள்ட்ட தான் இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவங்கள வந்து இப்ப கோயிலை திறக்க சொல்லுங்க, நாங்க அடுத்த நிமிஷம் வீட்டுக்கு போறோம், இல்லைன்னா இங்கதான் இருப்போம் அப்படின்னு சொல்றேன். நீங்க கோயிலை திறக்காம நாங்க வெளியில போக மாட்டோம்.
அதனைத் தொடர்ந்து இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் கிராம மக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி கோவில் கதவை திறந்து வைத்தனர்.
இப்போ கோவில் திறக்க சொல்லியாச்சு. கோவில் நீங்கள் வழிபடுறது நீங்கள் வழிபடலாம். அவங்க நிர்வாகிகளுக்கும் அதுக்குள்ள ஆப்போசிட் பார்ட்டிக்குள்ள பிரச்சனை நாங்கள் பேசுவோம், நீங்களாம் போங்க. என்னம்மா? நம்ம கோயிலை பூட்டினவங்க திறந்துருவாங்க. நீங்கள் போய் வீட்டுக்கு போங்க. கோயில் நீங்கள் அடுத்த வழிபாடு என்ன டைமோ அந்த டயத்துக்கு போய் வழிபாடு போங்க. போகலாம்.
கோவில் அறங்காவலர் நியமனத்தில் ஏற்பட்ட பிரச்சனையில் ஒரு தரப்பினர் கோவில் கதவை பூட்டி சென்றதால் கிராம மக்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டதால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது.